மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன? ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி. எண்ணி 25 நாட்களில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். அதில் இருந்து சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைவது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே நவ கிரகங்களிலே சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரன் என்றுதான் சொல்ல வேண்டும். மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அத்தனையும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இல்லை என்றால் அது சாத்தியமற்ற ஒன்று. அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் நுழைவது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தின் மீது செலுத்துகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடை தாமதம் சிக்கல் நிறைந்த விஷயங்களை கூட எளிதாக செய்து முடித்து நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இயற்கை சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மற்ற கிரகநிலைகளுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை கொடுப்பார். குறிப்பாக ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்தால் நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருதல் போன்ற அனைத்துமே நிறைவாக கைகூடும். அதே போன்று முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணையும் போது குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் அனைத்து காரியங்களும் அற்புதமாக கைகூடும். ஆனால் அவர் இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளுடன் இணைய போவதில்லை.
இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனுடன் மட்டும்தான் இணைகிறார். சந்திரனுடன் சுக்கிரன் இணையும் தருணம் என்பது உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நல்ல வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த வேளையில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளுடனும் கூட இணையவில்லை. முக்கூட்டு கிரகம் இணையாமல் சந்திரனுடன் மட்டும் இணையக்கூடிய இந்த தருணத்தின் அமைப்பால் 15 ஆண்டுகளுக்கு பிறகு உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தடைபட்டிருந்த பல காரியங்களில் நல்ல மாற்றம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. குறிப்பாக இந்த தருணத்துல புதிய கண்ணோட்டத்தோடு அனைத்து வகையான பணிகளையும் அணுகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் கிடைக்கிறதுங்க. பழைய கண்ணோட்டம் இதுதான் விதி என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் மகர ராசிக்காரர்களுக்கு அவற்றில் மிக சிறப்பான மாற்றத்தை சுகஸ்தானத்தில் நுழையக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுக்கிரன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானமாகிய 4இல் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. புதிய கண்ணோட்டத்தோடு பல பணிகளை அணுகுவதற்கான சந்தர்ப்பம் அற்புதமாக இந்த வேளையில் கைகூடுகிறது. உதாரணமாக நாம் யானைகளை பார்த்திருப்போம். அவை உருவத்திலும் சரி எடையிலும் சரி மிக பெரிய அளவில் ஜைஜாண்டிக்காக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட யானையை கட்டுப்படுத்துவதற்காக யானையின் காலில் ஒரு சங்கிலியை கட்டி அதை தூணில் கட்டி வைத்திருப்பார்கள். அப்படி கட்டியிருக்கும் போது அந்த யானையின் உருவத்திற்கும் எடைக்கும் அந்த சங்கிலியை அறுத்து கொண்டு செல்வது என்பது மிக எளிதான காரியம். ஆனால் உண்மையில் அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட யானை ஈடுபடாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது யானை குட்டியாக சிறு வயதில் இருக்கும் போது அந்த யானையை ஒரு சங்கிலியில் கட்டி தூணில் கட்டி வைத்திருப்பார்கள். அப்போது சிறு வயதில் குட்டியாக இருக்கக்கூடிய அந்த யானை அந்த சங்கிலியை அறுத்து கொண்டு செல்வதற்கான முயற்சியில் ஈடுபடும். ஆனால் அப்படி முயற்சி செய்தாலும் அந்த நேரத்தில் அதற்கான வெற்றி கிடைக்காது. எனவே மனதில் இந்த சங்கிலியை நம்மால் அறுக்கவே முடியாது என்ற எண்ணமானது ஆழமாக பதிந்து விடுகிறது. எனவேதான் நாளடைவில் அவை வளர்ந்தாலும் மிக பெரிய அளவில் உருவம் பெற்றாலும் அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட ஈடுபடாது. இதுபோன்றுதான் மகர ராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் நம்மளுடைய பழைய கண்ணோட்டத்தின் காரணமாக இது விதி, என் ராசியே இப்படிதான், என் ராசிக்கு எதுவுமே நடக்காது என பல்வேறு வகையான சாக்கு போக்குகளை சொல்லக்கூடிய முயற்சியில்தான் ஈடுபடுகிறோமே தவிர இந்த தருணத்தில் புதிய கண்ணோட்டத்தோடு அவற்றை அணுகக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கிடைப்பதால் 15 ஆண்டுகளுக்கு பிறகு அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரும்பியபடியே இல்லத்தின் அடிப்படையான வசதிகளை மேம்படுத்த முடியும், சௌகரியமான சூழலை உருவாக்க முடியும், மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருந்த அத்தனை காரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை வலுவாக உருவாக்கி கொள்ள முடியும். நினைத்த காரியங்களை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. இழுபறியாக இருந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பாதியில் நின்ற பல பணிகள், தொல்லை கொடுத்து கொண்டிருந்த பல சங்கடங்கள் என அனைத்திலும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க சுக்கிரன். குறிப்பாக இந்த வேளையில் குழப்பம் விலகும், தடுமாற்றம் விலகும், பல்வேறு வகையில அனைத்து வகையான பணிகளையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செயல்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுப்பது, அதே போன்று அதிக நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 5 இலிருந்து 6 மணி நேரமாவது ஓய்வு எடுப்பது உடல்நல ஆரோக்கியத்தை நிறைவாக கொடுக்கும். இரவு நேரங்களில் கண்விழித்து பணியாற்றுவதை சற்று குறைத்து கொள்வது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் இந்த வேளையில் ரகசியமாக நீங்கள் செய்யக்கூடிய பணிகளில் நிறைந்த ஆதாயம் உங்களை தேடி வரும். ஆடை ஆபரண சேர்க்கை மிக பெரிய அளவில் நிறைவாக கைகூடும். இந்த தருணத்தில் அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் உங்களது அகத்தோற்றம் என்று சொல்லக்கூடிய உள்ள மட்டுமல்ல புறத்தோற்றமும் அழகு பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கிறது. எனவே பல காரியங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. சுபகாரிய பேச்சுகள் நிச்சயமாக வெற்றிகரமாக கைகூட போகிறது. அரசாங்க சனி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நல்ல வெற்றி வாய்ப்பு உண்டு. புதிதாக விண்ணப்பித்திருக்கக்கூடிய பணிகளிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.